வணக்கம். 111வது ஆண்டு விழா இப்பொழுது குழந்தைகள் பஜனையோடு ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்கும் நிகழ்வாக வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக தலைவர் பரம்பரை தர்மகர்த்தா திரு டி லட்சுமி நாராயணசாமி ஐயா அவர்களின் சார்பிலே இந்த வரவேற்புரையை வாசித்து மகிழ்கின்றோம். 111வது ஆண்டு பஜனை கோஷ்டி ஆண்டு விழா மற்றும் பஜனானந்த வைபவம் அகண்டநாம பஜனையை உங்களை வரவேற்பதற்காக நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கு குழுமியிருக்கும் சபையோர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் எனது அன்பிற்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1913வது வருடம் எனது பாட்டனார் திரு எஸ் என் ரங்கப்ப நாயுடு அவர்களும் சின்ன ரங்கப்ப நாயுடு அவர்களும் சேர்ந்து பஜனைகள் ஆரம்பித்து 2013ஆம் வருடம் பஜனை கோஷ்டி நூற்றாண்டு விழாவினை மிகவும் சிறப்பாக கொண்டாடினோம். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பஜனானந்த விழா கொண்டாடி தற்போது 111வது ஆண்டு விழா இன்றும் நாளையும் சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகிறது என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் மதியம் இந்திரா கார்டன் மகளிர் பிருந்தாவன கும்மி மற்றும் கோலாட்டம் ஆசிரியர்கள் திரு மயிலுசாமி, திரு செல்வராஜ் ஆகியோர் வழங்கிய நாம சங்கீதத்தை நீங்கள் இதுவரை கண்டு ரசித்தீர்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது பள்ளி குழந்தைகள் பஜனைகள் பாடி போட்டி ஆரம்பமாகி அதற்கு நடுவர்களாக திரு சுப்பிரமணியம் அவர்களும் திரு ராமச்சந்திரன் அவர்களும் நடுவர்களாக இருந்து நல்ல தீர்ப்பு வழங்க வருகை புரிந்திருக்கின்றார்கள். பாடல் போட்டியினை சிறப்பாக நடத்தி கொடுக்க இருக்கின்றார்கள். அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாளைய தினம் நமது கோயில் பஜனை குழுவினர் அகண்டநாம பஜனை ஆரம்பித்து அதன் பின் தொடர்ந்து அத்திப்பாளையம், இரண்டாவதாக காக்கிவேடம்பட்டி, மூன்றாவதாக சின்ன குயிலி, நான்காவதாக இடிகரை பஜனை குழுவினர், அதைத் தொடர்ந்து வடகரா செல்வி சூர்யா காயத்ரி குழுவினரும், இறுதியாக ராஜாமணி பாகவதரும் நாம சங்கீர்த்தனத்தை நடத்தி கொடுக்க இருக்கின்றார்கள். இத்தகைய பஜனானந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்க இருக்கின்ற உங்களையும் இன்று வந்திருப்போரையும் நாளை வருபவர்களையும் jagannatha perumal கோவில் சார்பிலே வரவேற்று அனைவரும் ஜெகநாத பெருமாளின் அருள் பிரசாதத்தையும் சகல சௌபாகியங்களையும் பெற்று நல்வாழ்வு வாழ jagannatha perumal அருள் புரிவாராக என்று கேட்டுக்கொண்டு எனதுடைய வரவேற்புரையை முடிக்கின்றேன். அன்புடன் பரம்பரை தர்மகர்த்தா திரு டி லட்சுமி நாராயணசாமி ஐயா. நன்றி. இரு நடுவர்கள் வந்துவிட்டார்கள்.
இப்பொழுது பஜனை கோஷின் சார்பிலே நடுவர் திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கு முதலிலே மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றோம். ஒரு பலத்த கரவொலி. வடசித்தூர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றோம். இருவரும் இந்த 10 போட்டிகளுக்கும் நடுவர்களாயிருந்து நடுநிலைமை வழங்குவார்கள். பஜனானந்தத்திலும் சரி பஜனையிலும் சரி மிகச்சிறந்த ஒரு பங்காற்றி வியவாக இருந்தாலும் கூட ஐயா சுப்பிரமணியம் அவர்கள் பஜனைக்கும் இந்த நாம சங்கீதத்துக்கும் மிக பெரும் கடமை ஆற்றியிருக்கின்றார்கள், இன்றும் ஆற்றிக்கொண்டிருக்கின்றார்கள், நம்மோடும் இருக்கின்றார்கள் என்பதனை ஏன்னா பெருசு அறிமுகம் வேண்டியதில்லை. வருஷ வருஷம் வர்றாங்க, மிகப்பெரிய ஒரு சங்கீத வித்வான் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஐயா திரு வடசத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சங்கீத வித்வான், மிருதங்க வித்வான். பல மிருதங்க வித்வான்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பமே மிருதங்க ஒரு இசை குழுமத்தை சார்ந்தது என்பதிலே பெருமைப்படுகின்றோம். அவர்கள் இருவரையும் ஒரு சில நிறைய அறிமுகம் கொடுத்தா டைம் இல்லை, அறிமுகம் நிறைய பட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். சங்கீதத்திலே இருவருமே மிகப்பெரிய பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த பட்டங்களை பெற்றவர்களை நாம் இங்கு அழைத்து வந்தது நாம் பாக்கியம் பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களை வரவேற்று சிறு உரை நல்கி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி அமர்ந்து இப்பொழுது போட்டி ஆரம்பிக்கின்றோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மோ தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரவே நமக. ஆன்மீக பெருமக்களே, ஆலயத்துடைய நிர்வாகத்திலே இருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்களே, ஒவ்வொருவரையும் தனியாக சொன்னால் காலம் பத்தாது என்பதால் ஒரே வரியிலே சொல்லி முடிக்கின்றேன். பஜனை வைபவத்தை கண்டு களிக்க பேரருள் பெற்று செல்ல இங்கே வந்து திரளாக வந்திருக்கின்ற ஆண்டோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கலியுகத்திலே மிக முக்கியமானது நாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம் is only the shortest route to reach Lord அப்படின்னு ஒரு ப்ராவர்பு இருக்குது. இந்த நாம சங்கீர்த்தனத்தை கேட்பதும் நல்லது, பாடுவதும் நல்லது, பாட வைப்பதும் நல்லது. இந்த மாதிரியாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ஆனால் நாம சங்கீர்த்தனத்திலே ஈடுபட்டு தன்னை மறந்து ஒருவன் அதிலே ஆழ்ந்து விட்டான் என்றால் அவனுக்கு புண்ணியம் என்பது கணக்கில் அடங்காமல் வந்து சேரும்.
ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன், மறந்து விடுவேன் என்ற காரணத்தினால் சீக்கிரமாக சொல்கின்றேன். எம்பெருமான் நாராயணன் நாம சங்கீதத்திலே ஒன்றி திளைத்து போய் இந்த நாம சங்கீர்த்தனத்தை நாமும் சென்று இந்த பஜனைகளை எல்லாம் பாடி அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்திலே கலியுகத்திலே அவதாரம் செய்து அவனுடைய காலங்களிலே நிறைய பாடல்களை பாடி சாகித்யங்களை எல்லாம் இயற்றி அத்துணையும் கண்டு களித்து ஜோதி வடிவிலே சென்றான் என்றால் அதைவிட நாமசங்கீர்த்தனத்துக்கு சிறப்புகள் என்பது தேவையே இல்லை. அப்பேற்பட்ட நாமசங்கீர்த்தனத்தை இந்த ஆலயத்திலே 111 ஆண்டுகளாக முன்னோர்கள் வழிவந்தவர்களும் இவர்களும் நடத்தி வருகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு என்னுடைய சாஷ்டாங்கமான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய பணி சிறக்க வேண்டும், வாழ வேண்டும். இன்னும் ரொம்ப நாட்கள் அவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து இந்த வைபவத்தை தொடர வேண்டும் என்பதை அன்பு காணிக்கையாக வைத்து நல்லுரை ஆற்றுவதற்கு வகை செய்து கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனது குருநாதர் மிருதங்க வித்வான் உடுமலை டி மயில்சாமி ஐயா அவர்களை வணங்கி கொண்டு குருவின் பாதங்களிலே இந்த அற்புதமான தருணத்தை தந்த அந்த மகான்களுக்கு எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு வந்த நமலு. அனைத்து குருமார்களையும் இந்த நிமிடத்திலே வணங்கி கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து இளம் இசைக்கலைஞர்களையும் அவர்தம் பெற்றோர்களையும் இங்கே வருக வருகவென நடுவர்கள் இருவர் சார்பாக வரவேற்று கொண்டு 111ஆம் ஆண்டு இந்த அற்புதமான பஜனை மகோத்சவத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக கமிட்டியார்களுக்கும் கோவில் கமிட்டியார்களுக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நடுவர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவரையும் வாழ்த்து முகமாக ஒரு வாழ்த்து ஒரு பாடி நிறைவு செய்கிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம்பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்ன லோடுகயலுகள பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். நன்றி, வணக்கம்.
நடுவர்கள் இருவருக்கும் நன்றி. இப்பொழுது முதல் பாடலை முதல் பள்ளியாக ஒரு கிராமத்திலே இருந்து வந்திருக்கின்ற பள்ளி, சூலூர் அருகிலே இருந்து வந்திருக்கின்றார்கள். கிராமத்தில் அப்படி ஒரு சங்கீதம் இருக்குமான்னு கேட்டால் இருக்குதும். சங்கீதம் நாம சங்கீர்த்தனம் அழியாது என்பதற்கு இவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. உடக்காய் கூட முட்டு வைக்காத ஊருங்க எங்கள் ஊரெல்லாம். நான் அந்த பகுதியை சேர்ந்தவன். அங்கிருந்து ஒரு சங்கீத வித்வான்களாக இந்த கிளை வந்திருக்கிறாங்கன்னா நாளைக்கு இவர்கள் வானிலே சங்கீத வானிலே ஒளிர வேண்டும் என்றால் உங்கள் ஆசீர்வாதங்கள் இருக்க வேண்டும். நன்றி. ஆரம்பிக்கலாம் குழந்தைகளே.